வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மலைக்கோவில் தாங்க இந்த சிவன்மலை. இந்த சிவன்மலை கோவிலுடைய சிறப்பு என்னன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளால பார்த்தீங்கன்னா பல்வேறு காலங்கள்ல பல்வேறு மாற்றம் நிகழ்ந்து இருக்குதுன்னு நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். தற்போது வைத்துள்ள பொருளால இனி வருகின்ற காலங்கள்ல மேஷராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க தனிப்பட்ட முறையிலோ உங்க ஜாதகத்தை நீங்க பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தொடர்ந்து நற்பலன்கள் பெற வேணும்னு நினைச்சீங்கன்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மூன்று முறை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல முதல் ராசியாக வரக்கூடியவங்க தாங்க நீங்க. உங்க ராசிக்கு அதிபதி தாங்க இந்த செவ்வாய் பகவான். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க துணிச்சலானவங்களாக இருப்பீங்க. கோபக்காரர்களாக தோன்றினாலுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே அன்பானவங்க தாங்க நீங்க. இவங்க முடிவெடுப்பதில் வேகமாக இருந்தாலும் தங்க குடும்பத்தினரிடமோ சுற்றத்தாரிடமோ அன்பாக பழகக்கூடியவங்க. உங்க ராசிக்கு அதிபதினு செவ்வாய்னு சொல்லுவோம். அதனால முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா அளவில்லாத பலன்களை பெறலாங்க. நீங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா முதன்மையாக இருக்க வேண்டும் தான் விரும்புவீங்க. தலைமை பண்புடன் செயல்படக்கூடியவங்க நீங்க தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தன்னம்பிக்கையோடு உறுதியாக அணுகுவீங்க. இவங்க மிகுந்த ஆற்றல் மிக்கவராக இருப்பீங்க. உற்சாகமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிப்பீங்க. சவால்களை எதிர்கொள்ள பயப்படவே மாட்டீங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய குணமும் உங்ககிட்ட இருக்குது. சுதந்திரமாக செயல்படதா விரும்புவீங்க. யாருடைய ஆதிக்கத்திற்கு உட்பட மாட்டீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பணிகளை விஷயங்களையும் திறமையாகவும் ஒழுங்காகவும் நிர்வகிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குதுங்க. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது. நீதிக்கு நியாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. நெருப்பின் உறுப்பு ராசியாக இருப்பதால நீங்க அதிக சக்தி கொண்டவர்களாக இருப்பீங்க. பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் முடிக்கக்கூடியவங்களும் நீங்க தாங்க. மனோபலமும் உற்சாக உணர்வும் அதிக கொண்டவர்களாக இருப்பதால இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நவகிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துல சில கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறும். அந்த மாற்றத்தால் சில ராசிக்கு நல்ல பலனையும் சில ராசிக்கு கெடுதலான பலனை ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த மாதத்துல மேஷ ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில், படிப்பு, வியாபாரம், குடுக்கல் வாங்கல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக காணப்படுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய துணையை நிறுத்துகிறேன் என்று தகராறு செய்து சிக்கிக்கொள்ளாம இருப்பதுதான் நல்லது. குடும்பத்துல இணக்கமான செல்வதோ நன்மை பயத்திடுங்க. பயணங்களால் ஏற்றம் உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகிடுங்க. தொழில்ல சலிப்புகள் ஏற்பட்டாலுமே பெரிய வெற்றிகள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெற போகுதுங்க.
தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே கஷ்டமாக இருந்தாலுமே பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகிடும். முதலாளிகளுக்கு வேலை ஆட்களால் இருந்த பாதிப்புகள் இனி ஏற்படாது. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து காணப்படும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க. பணவரவு அதிகரித்து இருக்கும். ஏற்றங்கள் வளர்ச்சி மிகுந்த ஒரு காலம் தாங்க இது. வீட்டுல கணவன் மனைவி பெரியவர்களிடத்தை வாக்குவாதம் செய்வதை தவிர்த்திடுங்க. கண்டிப்பாக நீங்க எல்லா விஷயங்களும் ஏற்றம் உண்டாக்கிடும். குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசுவது நன்மையை அளித்திடுங்க. முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கான மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்துல முதுகு தண்டுவிட பயிற்சி, சுளுக்கு, கழுத்து பகுதியில கவனமாக இருங்க. ஏழரை சனியில இருப்பதால தேக ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமாக இருக்கும். உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் நாம பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரிய ஸ்தானத்துல குருன்னு, பஞ்சம ஸ்தானத்துல சுக்கிரன்னு, கேது ரண ருண ரோகஸ்தானத்துல சூரியனு, புதன் சப்தம ஸ்தானத்துல செவ்வாய்னு, புதன் லாபஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு கிரக நிலைகள் வர போகுது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா பணவரவு நன்றாகவே அமைந்திடுங்க. பயணங்கள் செல்ல வேண்டியதா கூட இருக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வீண் பழி நீங்கிடுங்க. சில்லறை சண்டைகள் சரியாகும். குடும்பத்துல அமைதி குறையக்கூடும். நிதானமாக பேசி பழகுவதுதான் நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கிடும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியதா இருக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வரக்கூடும். உங்க வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்ளுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்கன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வதுதான் நல்லது. மேல் அதிகாரிகள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைத்திடுங்க. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் விவகாரங்கள்ல கட்டுக்கோளா இருக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கோபமாக பேசுவதை தவிர்த்திடுங்க. மேல் மட்டத்துல உள்ளவங்களும் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதா இருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பீங்க. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நேரம் தாங்க இது. உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க எல்லாம் விலகி ஓடிடுவாங்க. முயற்சிகளை சாதகமான பலனை பெற்றுத்தரும். பணவரத்து அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் அகலப்போகுது. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களை நீங்க வேகம் காண்பீங்க. குடும்ப அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் சஞ்சாரத்தால குடும்பத்துல இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். பெண்களுக்குன்னு பாத்தீங்கன்னா புத்து சாதுரியம் அதிகரித்து காணப்படும். கலைத்துறையில இருப்பவங்களுக்கு நிதானமாக இருப்பதுதான் நல்லது. அரசியல் துறையினருக்கும் பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக உங்களது செயலை கண்டு மற்றவங்க ஆச்சரியப்பட போறாங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கிடும். திறமையாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுவீங்க.
தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத பண பிரச்சனை நீங்கிடுங்க. மன நிம்மதி உண்டாகிடும். நீங்க முயற்சியை வெற்றியை குறிக்கோளாக கொள்ள போறீங்க. விருப்பங்கள் நிறைவேறக்கூடும். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது கவனமாக இருங்க. எதிர்பாலினத்தரால் லாபம் கிடைத்திடலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பிள்ளைகளுடைய வளர்ப்புல கவனமாக இருங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் குறைய தொடங்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையலாங்க. கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். அடுத்தபடியாக வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் உங்களுக்கு புதிதாக வந்து சேரும். கிடப்பில போட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீங்க. புதிய விஷயங்கள்ல நல்ல மனநிலை இருக்கும். வியாபாரிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா லாபம் ஈட்டும் காலம் இது. பணியாட்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைத்திடுங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகள்ல பணியாற்றுபவங்களுக்கு ஒரு நல்ல புகழ் கிடைத்திடும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் கூட வரலாம். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வழியும் பிறக்குங்க. மறைமுகமாக உங்களை குறை சொல்லியவங்க தங்கள் தவறை உணர்ந்து கொள்வாங்க. காரிய அனுகூலத்தால மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்பத்துல திருப்தியான நிலை காணப்படுது. வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய கார்த்திகை ஒன்றாம் பாதம் பொறுத்தவரை இந்த மாதத்துல வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூட சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு கோபத்தை குறைத்து வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது தாங்க நல்லது. இதன் மூலம் முன்னேற்றம் காண முடியுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதா இருக்கும். புதிய பதவி உயர்வு நிலுவைத் தொகை வருவதால தாமதம் கூட ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருங்க. மாதத்துல செலவுகளை பற்றி கவலைப்படக்கூடிய சமயம் வந்துட்டுச்சு. ஆடம்பர செலவுகளை தவிர்த்திடுங்க. இளைய சகோதரத்தின் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. சிறப்பான சுகங்களை அனுபவிக்க போகக்கூடிய காலம் தாங்க இது. புத்தம் புதிய நண்பர்களுடைய அனுபவத்தால் நீங்க ரொம்பவே மகிழ்ச்சி அடைவீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்னன்னா, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று பூஜித்து வணங்கி வர குடும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வை பெறுவீங்க. கடனும் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ள இருக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி நண்பர்கள் உங்க வாழ்க்கையில பலவிதமான யோகங்களை நீங்க பெற வேண்டும் நினைத்தீங்கன்னா, தொடர்ந்து நற்பலங்களை பெற வேண்டும் நினைத்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வர அதனால் உங்களுக்கான பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க ராசிக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். அதனால நீங்க ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வாங்க. வார வாரம் செல்ல முடியல கூட பரவாயில்ல, மாதத்துல ஒரு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா முருகனுக்குரிய விசேஷ தினங்களாவது நீங்க முருகப்பெருமானை சென்று தரிசிப்பது ரொம்ப நல்லதுங்க.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நீங்க தேவையான உதவிகள் செய்வதன் மூலம் மேஷராசியின் அதிபதியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அருளை நீங்க பெறலாம். மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ரத்தத்துக்கு ஆதிக்கம் நிறைந்திருப்பதால வருடத்திற்கு ஒன்று இல்லைன்னா இரண்டு முறையாவது நீங்க ரத்த தானம் அளிப்பதோ சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அசைவ உணவு உண்பவராக இருந்தீங்கன்னா எக்காரணம் கொண்டு இந்த ராசியில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளை அசைவ உணவை சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் மேஷராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.